நண்பர்களே, நாம் இப்போ பார்க்கக்கூடியது புத்தாண்டு ஆங்கில ராசி பலன். இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். காலபுருஷனுக்கு இது 5வது வீடு. இந்த வீட்டின் சொந்தக்காரர் சூரிய பகவான். இந்த வீட்டில் சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். இது ஒரு சிம்மாசனம்னு பேர். சிம்மத்துக்கு ஆசனம் சிம்மாசனம், காட்டில் ராஜா மாதிரி. இங்க மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ராசி பலன் பார்க்கலாம். புதனும் சுக்கிரனும் இந்த ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது சேர்ந்து இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு இவர்களிடம் நல்ல மதிப்பு மரியாதையும் நல்ல நல்ல நண்பர்களும் உதவுவார்கள், பெருகுவார்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பார்கள், ரெனோவேஷன் செய்யலாம். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாங்கியிருந்த பணத்தை தந்து முடித்து நல்ல பேர் வாங்குவீர்கள். பழுதாகி கிடந்த வாகனங்களை மாற்றுவீர்கள். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். அதே நேரம் இந்த புத்தாண்டு உங்கள் ராசியிலே பிறப்பதால் பல சவால்கள், சேலஞ்சஸ் நீங்கள் you have to meet பண்ண வேண்டியிருக்கும். அதற்கேற்ற வருமானமும் உங்களுக்கு வரும். அடிக்கடி உடல்நிலை பாதிக்கும். இப்பொழுது நீங்கள் மெடிக்கல் பாலிசி எடுத்துக்கொள்வது நன்று. மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்ளுங்கள். கலைஞர் காப்பீடு இதெல்லாம் எடுக்காமல் இருந்தால் அந்த காப்பீடு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்குது. தொட்ட காரியங்கள் தொடங்கும். குடும்பம் இன்பமயமாகும். புகழ் கௌரவம் கூடும். பெரிய பதவிகள் தேடி வரும். வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையும். அக்கம் பக்கத்தினர் ஒத்துழைப்பார்கள். வேலைகள் குறையும். குடும்பத்துடன் பேசி மகிழவும் ஒதுக்குவீர்கள், நேரம் ஒதுக்குவீர்கள். 30/4/2024 வரை உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு நிற்பதால் எதிர்பார்த்த வகையில் பணம் வரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை கொடுத்து நல்ல பேர் வாங்குவீர்கள். புதிய சொத்து வாங்குவதற்கு பாக்கி பணத்தை கொடுத்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். வீடு மனை சேரும். தந்தையார் உடல்நிலை சீராகும். வங்கியில் வாங்கியிருந்த கடனை அடைப்பீர்கள், பேங்க் லோன்ஸ். தங்க ஆபரணங்கள் வரக்கூடிய காலம். கல்யாணம், காதுகுத்து, மஞ்சள் நீராட்டு, சடங்கு, கிரகப்பிரவேசம், குழந்தை பாக்கியம் போன்ற விசேஷங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும். உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். 1/5/2024 முதல் இந்த வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் குருபகவான் தொடர்வதால் எதையும் அலட்சியம் இல்லாமல் கவனமாக செல்லுங்கள். வேலை சுமை கூடும். வேலை வந்து கொண்டே இருக்கும். நீங்களே எந்த வேலையும் நேரடியாக ஈடுபடுவது நன்று. Don't delegate.
கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய வரிகளில் பாக்கி வைக்காதீர்கள். கவர்மெண்ட்டுக்குள்ள டேக்ஸ், இன்கம் டேக்ஸ், CST போன்ற டாக்ஸுகளை உடனே கட்டிவிடுங்கள். ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 8லும் கேது 2லும் இருக்கிறார். தந்தையார் ஸ்தானத்தை விட்டு ராகு விலகுவதால் இவ்வளவு காலம் தந்தையாரின் உடல்நிலை, அவருக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது விட்டு விலகும். சேமிப்புகள் கரையும். கேதுவின் நிலை வாக்குவாதங்களை உண்டாகும். இந்த ஆண்டு முழுக்க 7ஆம் வீட்டில் சனி பகவான் தொடர்வதால் கணவன் மனைவிக்குள் சிற்சில சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் அத்தனை விற்று தீரும். வாடிக்கையாளர்களை கவர புது புது ஐடியா, விளம்பர உத்திகள், கன்செஷன், ரிபேட்டு என்ற இதை நடத்தி இது சொல்லி கொடுத்து மக்களிடம் பிரபலமாகி வியாபாரம் கூடும். புது புது ஏஜென்சி எடுப்பீர்கள். மே மாதத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். புதிய தொடர்கள் கிடைக்கும். ஜூன், ஜூலை, நவம்பர் மாதங்களில் எதிர்பாராத திடீர் லாபம் பெறுவது. டவாறு லாபம் வந்து கூட்டம். உணவு, புரோக்கரேஜ், கமிஷன், எலக்ட்ரிக்கல்ஸ் வகைகளில் ஆதாயம் அடைவீர்கள். எம்ப்ளாயிஸ், உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்காக நீங்கள் கொடுத்த வழக்கில் ஜூன், ஜூலை மாதங்களில் நல்ல தீர்ப்பு வரும். வேறு நல்ல வாய்ப்பும் தேடி வரும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு இனி உங்களுக்கு சுமூகமாக தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும். அலுவலக ரகசியங்களை தயவு செய்து வெளியிட வேண்டாம். மூத்த அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். மொத்தத்தில் அருமையான காலம். எனது நம்பர் 9994577 500, 9994577 500. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். சோதிட ரீதியாக குழந்தைக்கு பேர் வைத்தல், ஜாதகம் எழுதுதல், ஜாதக பலன் பார்த்தல், கம்பெனிக்கு பேர் வைத்தல், கம்பெனி சிக்கலிருந்து வெளியேறுதல், எதை செய்தால் கம்பெனி லாபம் ஈட்டும், கம்பெனியுடைய பொசிஷன் எப்படி, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள், சொத்து, உயில், அந்த மாதிரி குழந்தைகளின் படிப்பு, நீட்டு, எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சோதிட ரீதியாக என்னை அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை subscribe பண்ணுங்க.